எங்க அம்மா இன்னைக்கு சமையல் பண்ணிருக்காங்க. சால மீன் பொரிச்சிருக்காங்க. வாங்க பாப்போம்.
சாப்பிடு சாப்பிடு.
என்னம்மா பண்றீங்க இங்க?
சால மீன் பொரிக்கீடு சாப்பிடல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க அம்மா சால மீன் பொரிக்கிறது பாருங்க.
ஆமா.
எவ்வளவு அருமையா பொரிக்கிறாங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இங்க பாருங்க, எங்க வாழைக்காய், வாழைக்காய், வாழைக்காய் பாருங்க. எங்க அம்மா வாழைக்காய் வச்சிருக்காங்க. அப்புறமாட்டு மீன் இங்க பாருங்க, பொரிச்ச மீன். இந்த பொரிச்ச மீன் வச்சு வாழைக்காய் சாப்பிடுறேன்.
சாப்பிடு.
இது என்ன வாழைக்காய் பாத்தீங்கன்னா ஏத்தம் வாழைக்காய். ஏத்தம் வாழைன்னா உங்களுக்கு சொல்ல தெரியல, ஏத்தம் வாழை, புரியுதா? நல்லா சாப்பிடும் பாருங்க, நல்லா இருக்கு. எங்க நம்ம மீன் வாங்குனீங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மீனாட்சி சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கிழங்கும் பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். சமையல்னா இங்க பாருங்க, சட்டி கட்டு, சட்டி கட்டு.
நான் இருக்கு.
இந்த மண் சட்டியில தான் மீனை பிறவி. இங்க பாருங்க, எங்க அம்மா பொரிச்சு நிறைய வச்சிருக்காங்க. அப்புறமாட்டு இங்க பாருங்க, பொரிச்சுட்டே இருக்காங்க.
ஆமா.
செம்ம டேஸ்டா இருக்குமா. நல்லா இருக்கு.
இப்ப சாப்பிடு. அடுத்து நான் சோறு கறி போட்டு சாப்பாடு வச்சு தாரேன்.
சோறா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதே மாதிரி சாப்பிடுங்க. பொரிச்ச மீன் கிழங்கு வச்சு சாப்பிட்டாலும் பொரிச்ச மீன் சூப்பரா இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.